உழைப்பவர்கள் கூட்டம். இது உழைக்கும் கூட்டம். தன் வேர்வையை தன் ரத்தத்தை சிந்தி உலகுக்கு உணவு படைத்த கூட்டம். தமிழகத்தில் எந்த ஒரு சமூகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வன்னியருக்கு உண்டு. இது உழைக்கும் சமூகம், உழவர் சமூகம், மீனவராக இருக்கும், தச்சராக இருக்கும், பொற்கொள்ளராக இருக்கும். இன்னைக்கு சென்னையை மட்டுமல்ல, பெங்களூரை மட்டுமல்ல, கோயம்புத்தூரை மட்டுமல்ல, திருப்பூரை மட்டுமல்ல, அத்தனை பெருநகரங்களையும் தன் உழைப்பால் நிறுவிய சமூகம் இந்த சமூகம். இந்த மக்கள் இருபத்தி ஏழு உயிர்களை இழந்து நூத்தி எட்டு சாதிக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கார்கள். ஆனால் இந்த சமூகத்தை பார்த்து சாதி வெறியர்கள், மரம் வெட்டி என்றெல்லாம் சபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது தந்தை பெரியாரை முகமூடியாக அணிந்திருக்கிறது. அது தன்னைத்தானே முற்போக்கு கூட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த முகமூடிகளை கிழித்து உண்மையான சமூக நீதியை இந்த நூற்றாண்டில் நிறுவ இந்த கூட்டம் தொடர்ந்து போராடும். மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலில் அவருடைய அறிவுரைப்படி மருத்துவர் சின்னையா அந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வார். இப்ப கூட பேசும்போது ஆனைமுத்தவரை காட்டினார்கள், இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னு. ஆனைமுத்து வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு பதினேழு ஆண்டுகளுக்கு அமலுக்கு வரவே இல்லை. அதை வாங்கி கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. வரலாற்றில் மறக்க மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நடுவண் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது என்றால் அதற்கு பின்னாலும் மருத்துவர் ஐயா தான் இருக்காரு. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இங்க ஏவா வயல் இருக்கிறார், ஏ கே மூர்த்தி இருக்காங்க. ஏ கே மூர்த்தி உண்மையிலேயே ஆக்ஷன் கிங். ஐயாவுடைய வலியுறுத்தல் படி நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஒவ்வொருவருமா தனித்தனியாக சென்று சந்தித்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கையெழுத்து வாங்கி இருநூத்தி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்தை வாங்கி அப்பொழுதே சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அப்போது இருந்த புள்ளிவிவரத்துறை தலைமையையும் பார்த்தோம். இப்படி இந்திய வரலாற்றில் எந்த மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நம் சமூகம் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, மருத்துவர் ஐயா இருக்கிறார், மருத்துவர் சின்னையா இருக்கிறார். அவர்கள் தலைமையில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வன்னிய சமூகத்தின் வளர்ச்சி நூற்றாண்டாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செந்தில் அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக பசுமை தாயக மாநில செயலாளர் அருள் அவர்கள் இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கலந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டிலே இனமே எழு உரிமை பெறு என்கிற முழக்கம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் அந்த இனமே எழு என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு என்று சொல்வார்கள். இது ஏராளமான தேசிய இனங்கள் சேர்ந்து ஒரு நாடு உருவாகி இருக்கிறது. அதுபோன்று ஒரு தேசிய இனம்தான் தமிழ் தேசிய இனம். அந்த தமிழ் தேசிய இனத்திலே ஒரு துணை தேசிய இனமாக இருப்பதுதான் வன்னிய பேரினம். எனவே இங்க இருக்கிற இனம் என்பது ஒரு வன்னிய பேரினத்தை குறிக்கிறது. இந்த வன்னிய பேரினம் தமிழ் தேசிய இனத்திலே ஒரு துணை தேசிய இனமாக இருக்கிறது. இது ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இனம் என்பதற்கு சில வரையறைகள் இருக்கின்றன. இது பன்னாட்டு அளவில் ஏற்கப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஒரு பொதுவான மொழியை பேச வேண்டும்.
அடுத்தது ஒரு தொடர்ச்சியான நிலப்பரப்பில் வசிக்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு பொதுவான பொருளாதார ஒத்துழைப்பு இருக்க வேண்டும், வாழ்வு இருக்க வேண்டும். அடுத்ததாக பொது பொதுவான பண்பாடு இருக்க வேண்டும். தாம் ஓர் இனம் என்கிற உளவில் இருக்க வேண்டும். இதுதான் தேசத்திற்கான அடையாளம். அந்த தேசிய இனத்திற்கான அனைத்து அடையாளங்களும் வன்னியர்களுக்கு இருக்கிறது. எனவே வன்னியரும் ஒரு தேசிய இனம்தான். இது தமிழ் தேசிய இனத்தில் ஒரு பிரிவாக இருக்கிறது, துணை தேசிய இனமாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் இனமே எழு உரிமை பெறு என்கிற இந்த முழக்கம். அடுத்ததாக ஒரு தேசிய இனம் என்றால் அது எவ்வளவு பெரிய இனம் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே மிக முக்கியமான இனம் என்று கருதப்படுவது யூத இனம். உலகத்தையே கட்டி ஆள்பவர்கள் யூதர்கள் தான். ஆனால் அந்த யூதர்களுடைய மொத்த எண்ணிக்கையே ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் தான். இன்னைக்கு வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோமோ அதை விட குறைவான எண்ணிக்கையில் தான் யூதர்கள் இருக்கிறார்கள். அந்த யூதர்கள் இந்த உலகத்தையே கட்டி ஆண்டுகிறார்கள். அதே போன்று இந்தியாவில் எடுத்துக்கொண்டோம் என்றால் இங்கே சீக்கியர்கள் என்கிற ஒரு இனம் இருக்கிறது. அவர்கள் ஒரு இரண்டு கோடி பேர் இருக்கிறார்கள். அந்த இனம் இந்த நாட்டிலே ஒரு பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறார்கள், இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், மிகப்பெரிய நாட் மாநிலத்தை ஆள்கிறார்கள். அப்படிப்பட்ட இனத்துக்கு இணையாக மக்கள் தொகை நாம் இருக்கிறோம். ஆனால் நமக்கு எந்த இனம் அந்த ஒரு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறது. இதை நாம் மாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று உலகத்தில் இருநூறு நாடுகள் இருக்கின்றன. அந்த இருநூறு நாடுகளில் வெறும் அறுபத்தி ஐந்து நாடுகள் மட்டும்தான் இரண்டு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்டிருக்கிறார்கள். எனவே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாடுகள் அவற்றின் தனிப்பட்ட மக்கள் தொகையை விட வன்னியர்கள் மக்கள் தொகை அதிகம். இவ்வளவு பெரிய இனமாக இருந்தும் நமக்கான உரிமைகள் இல்லை. நாம் ஒரு மிகப்பெரிய இனமாக இருக்கிறோம். அந்த இனம் அதற்கான உரிமை பெற வேண்டும். இந்த போராட்டம் இன்று நேற்று தொடங்கவில்லை. அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து தொடங்கினார்கள். அதன் பிறகு இங்கு காட்டிய கோபால் நாயகரும் அண்ணாசாமி நாயகரும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள். ராமசாமி படையாச்சாரும் மாணிக்கவேல் நாயகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள். இது கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக இந்த இனம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில மிகப்பெரிய ஒரு சாதனையை மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கத்தை தொடங்கி மிகப்பெரிய சாதனையை படைத்தார்கள். இருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஒரு இனம் இன்று வரை நாம் நமக்கான அதிகாரத்தை பெறாமல் இருக்கிறோம். அந்த அதிகாரத்தை பெற வேண்டும். இந்த மாநாடு அதற்கான தொடக்கமாக இருக்க வேண்டும். வன்னிய பேரினம் இந்த நாட்டிலே அரசியல் அதிகாரத்தை பெற்றால் மட்டும்தான் இந்த இனம் விடுதலை பெற முடியும். எனவே அதற்கு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலையும் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலும் பாடுபடுவோம் என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்து பேச வருகிறார் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் வைத்தி அவர்கள் பேச வருகிறார். நம்ம வைத்தி வருகிறார்.
இமைப்பொழுதும் நீங்காமல் நம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களையும், நாளைய தமிழகம், தமிழகத்தின் இளைஞர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி ஒருங்கிணைத்து தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் சின்னையா அவர்களையும், நம்மை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அண்ணன் மாவீரன் காடுவெட்டியார் வணங்கி, இந்த மாநாடு தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு. தமிழக அரசியலில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு. இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக நீதி, சமத்துவம், அனைவருக்கும் உரிமை, அனைவருக்கும் வளர்ச்சி. தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாநாட்டு குழுவின் தலைவராக பணியேற்று இந்த மாநாட்டை அல்லும் பகலும் அயராமல் வழிகாட்டி இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை தினம்தோறும் நம்மிடத்திலே கலந்து பேசி அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களையும் அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களையும் தினம்தோறும் தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட்டு இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை ஒரு வெற்றி மாநாடாக நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து இந்த மாநாடு தமிழக அரசியலின் தலையெழுத்தை மாற்ற இருக்கின்ற மாநாடு என்பதை மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் தங்க ஐயாசாமி அவர்கள் இரண்டு நிமிடம் அவர்கள் பேசுவார். மாநில வன்னியர் சங்கத்தினுடைய செயலாளர் தங்க ஐயாசாமி அவர்கள் இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்கள். பொதுவா இந்த நேரத்தை பொதுவா நாங்க நேர கணக்கெடுத்து வச்சிருந்தோம். வாங்க,
சிறப்பு வாய்ந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு நம்மையெல்லாம் எழுச்சுரை ஆற்றி நமக்கு உத்தரவிட வருகை புரிந்திருக்கின்ற உலக தலைவர்களின் ஒப்பற்ற தலைவர் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும், உலக வன்னியர்களின் இளம் போராளியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வழிகாட்டி மருத்துவர் சின்னையா அவர்களும் இந்த மாநாட்டிற்கு பிறகு வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி மருத்துவர் ஐயா அவர்களின் கடைக்கண் பார்வையிலே வருகின்ற ஆட்சி அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரம்பத்திலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பாருங்க, அந்த எல்இடி பின்னாடி தயவு செய்து இறங்குங்க. ஏராளமான இருக்கைகள் இன்னும் இருக்கு உங்களுக்கு, தயவு செய்து இறங்குங்க. நாம ஐயாவினுடைய வளர்த்த வளர்த்த பிள்ளைகள், அன்புமணி ராமதாசுடைய கட்டுப்பாடு மிக்க தொண்டர்கள், தயவு செய்து இறங்குங்க. அங்கிருந்து நிறைய வந்து புகார் வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு ஆபத்தான பகுதி. மின்தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, தீ விழுவதற்கான ஆபத்து இருக்கு.
அருமை பாட்டாளி சொந்தங்களே, சமூக நீதி காவலர், மக்கள் காவலர், நமது குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களே, எதிர்கால தமிழகத்தினுடைய எழுச்சி நாயகன், இளைஞர்களுடைய அடையாளமாக திகழக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, லட்சக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய எனது அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஏங்கி கிடந்த இந்த ஒட்டுமொத்த வன்னிய சமுதாய இளைஞர்களும் இப்படி ஒரு மாநாட்டை பார்க்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் வன்னியர் சமுதாய இளைஞர்களுக்கு ஒரு பெரும் விருந்தை இன்றைக்கு படைத்திருக்கிறார். இந்த விருந்து இந்த சமூகத்திற்கு ஊட்டத்தை தரட்டும். இந்த விருந்து நமக்கு எதிர்கால லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கட்டும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த மாட்டா மாநாட்டினுடைய அடிப்படையான நோக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி. அருமை சொந்தங்களே, தமிழக அரசில் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கு பணியிலே இருக்கிறார்கள். முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளில் இருபது சதவீத மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்தில் வெறும் பதினெட்டு பேர் மட்டும்தான் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் நாலு புள்ளி எட்டு விழுக்காடு மட்டும்தான். ஒரு அரசினுடைய கொள்கையை, ஒரு அரசினுடைய நிலைப்பாட்டை, இந்த மக்களுக்கு வழங்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அரசு செயலாளர்களில் வன்னியர்களுடைய நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலைஞர் சொன்னார், அண்ணாவினுடைய ஆசைப்படி அவர் அருகிலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இடம் கொதிக்கு கொடுத்துதான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் மெரினாவிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வரலாறு. கலைஞருக்கு இடம் கொதிக்கு கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு இடஒதுக்கீட்டை கேட்கின்ற பொழுது அதை கொடுக்க மறுக்கின்றார்.
மருத்துவர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு அந்த போர்த்திய அவருடைய மஞ்சள் துண்டோடு தான், அந்த அடையாளத்தோடு தான் தமிழக அரசியலில் வலம் வந்தவர். அவருடைய மகன் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்பக்கூடிய இந்த கோரிக்கையை திரும்பி பார்க்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தப்படும் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தை அமைச்சரவை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் தமிழக அரசு இதை செய்யவில்லை என்று சொன்னால், இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லுகிறேன், தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிட்டால் மாநிலவில் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு உரிய உள்ஒதுக்கீடை வழங்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் இல்லை என்று இன்றைக்கு ஸ்டாலின் சொல்வது தற்கொலைக்கு சமமானது. இந்த சமூகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு துரோகம் நிகழ்த்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு சமூக நீதி இயக்கம், இடஒதுக்கீட்டை ஆதரிக்கக்கூடிய இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியுடைய அடிப்படை கோட்பாட்டை மறந்துவிட்டு மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது விழுக்காடும் சட்டநாதன், அம்பாசங்கர், நீதியரசர் ஜனார்தனம் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவில் இந்த மாநிலத்தில் உரிய விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்த வேண்டும். அதை நடத்துகின்றவரை நம்மளுடைய போராட்டம் என்பது ஓயாது, ஓயாது, ஓயாது என்று சொல்லி இந்த மாபெரும் மாநாடு இங்கே பெருமளவில் திறந்திருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்களை இங்கே இந்த மாநாட்டை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய மாவீரன் அங்கே உச்சியிலே இருந்து ஈசானி மூலையில் இருந்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார், உற்சாகத்தில் இருக்கிறார். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த படை வெல்லும், வெல்லும், வெல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாகனங்களில் வந்திருக்கிற அனைவருக்கும், அதை ஓட்டுநர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வாகனங்கள் நிறுத்துமிடத்தில் இருக்கிற வாகனங்கள் எதிர் திசையில் போக வேண்டாம், அப்படியே வாகனம் நிறுத்த வேண்டும். உள்ளே வருகிற வாகனத்திற்கு.
இந்த இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறவங்க நேரா போய் உட்காருங்க.
நம்ம நம்ம வந்திருக்கிற கேமராவுக்கு பின்னால் இருக்கிற நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கீழே இறங்கணும்.
நிறைய
முதல்ல மேடையை விட்டு.
வன்னியர் சங்க கொடியை.